Praise the Lord. இன்னைக்கு டிராயிங்கான பைபிள் வசனம்னு பார்க்கலாமா? அவரோட தழும்புனால குணமாகிறோம். மத்தேயு 8வது அதிகாரம் 17வது வசனம். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அதாவது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து உரைக்கப்பட்டிருக்காரு. ஸோ அது வந்து அந்த வார்த்தை நிறைவேறதுக்காக இந்த வசனம் வந்து நிறைவேறுது. ஸோ அவர் என்ன வசனம், என்ன வார்த்தை வந்து சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? ஏசாயா-53வது அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். 5வது வசனம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமம் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அதாவது ஏசாயா வந்து சொல்றார், நம்மளோட பாடுகள்லாம் ஏசப்பா வந்து ஏற்றுக்கொண்டார், நம்மளோட துக்கங்கள்லாம் அவர் சுமந்தார், நமக்காக அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு மீறுதல்லாம் ஏற்றுக்கொண்டு காயப்பட்டு அக்கிரமத்தெல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டு எல்லாம் நொறுக்கப்பட்டு நமக்கு உண்டாகும் அந்த சமாதானம் வந்து அந்த ஆக்கினை வந்து அவர் மேல உண்டு. நம்ம சமாதானமா வாழணுன்றதுக்காக அந்த பாரங்கள் எல்லாவற்றையும் அந்த ஆக்கினை அந்த தீர்ப்பு வந்து அவர் வந்து ஏற்றுக்கொண்டார். ஸோ அது நிமித்தம் வந்து அவரோட தழும்புனால நம்ம குணமாகிறோம்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி அப்ப சொன்ன வார்த்தை வந்து ஏசப்பாவோட காலகட்டத்துல வந்து நிறைவேற்றாரு. அப்பதான் அந்த வசனம் சொல்றாரு, மத்தேயு 8வது அதிகாரம் 17வது வசனம், அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நம்மளோட எல்லா பலவீனங்களும் நம்மளோட நோய்கள் எல்லாம் அவர் சுமந்து கொண்டதுனால அவரோட தழும்புனால நம்ம குணமாகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த 8வது அதிகாரம், மத்தேயு 8வது அதிகாரம் பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் சுகம் தந்ததை வந்து சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் 2 வசனம் பார்த்தீங்கன்னா வந்து குஷ்டரோகி உள்ள மனுஷன் வந்து ஆண்டவர்கிட்ட வராரு. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் எனக்கு சுத்தமாக, என்னை சுத்தமாக உமக்கு ஆகும், உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப ஏசப்பா சொல்லுவாரு, எனக்கு சித்தம் உண்டு, உனக்கு நீ சுத்தமாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர் வந்து ஏசப்பாவோட சுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவங்களுக்கு வந்து சுகம் தந்து அவங்க குஷ்டரோகம்லாம் நீங்குது. அந்த ஒரு சுகத்தை அந்த வந்து இந்த அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் கொடுக்குறாரு. அப்புறம் ரெண்டாவது சுகத்தை வந்து எப்ப கொடுப்பாரு பார்த்தீங்கன்னா 6வது அதிகாரம் 6வது வசனத்துல இருக்கும் திமிர்வாதக்காரனை குறித்திருக்கும். நூற்றுக்கு அதிபதி வந்து திமிர்வாதம், அவன் வேலைக்காரன் வந்து திமிர்வாதமா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சுகம் பெற்றுக்கொள்றதுக்காக ஏசப்பா கிட்ட வந்து கேட்பாங்க. 8வது வசனம், ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரனல்ல, ஒருவன் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தை அறிக்கையிறாங்க. அந்த விசுவாசத்தை பார்த்து ஆண்டு வந்து வந்து கட்டளையிடுகிறார், வார்த்தையை சொல்றாரு. அந்த வேலைக்காரன் அந்த நிமிஷமே வந்து சுகமாகறாங்க. அப்புறம் 14வது வசனம் பார்த்தீங்கன்னா வந்து பேதுருவோட மாமி வந்து ஜுரமா இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆண்டவர் வந்து வீட்டுக்கு போவார். 15வது வசனம், அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று, அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே அவர் வீட்டுக்கு போறார். பேதுரு வீட்டுக்கு வந்து அவங்க மாமி வந்து ஜுரமா வந்து இருக்காங்க. அதனால ஆண்டவரே வீட்டுக்கு போய் தொட்டு சுகமாக்குறாரு. அவங்களும் சுகமாய் எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. அதே 16வது வசனம் வந்து சொல்லுது, அஸ்தமான போன போது பிசாசு பிடித்து இருந்த அநேகரை அவரிடத்து கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாம் சொஸ்தமாக்கினார். ஸோ இயேசுப்பா வந்து இங்கேயும் ஆண்டவர் வந்து வார்த்தையை அனுப்பிச்சு இந்த பிணியாளிகள் எல்லாம் சுகம் தரார், பிசாசு பிடித்தவங்க எல்லாத்துக்கும் விடுதலை தராரு. ஸோ இங்கே வந்து வார்த்தை யூஸ் பண்ண இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு பைபிளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சூம்பின கை ஒன்று இருக்கும், மாறு கை வந்து புதுதான ஒரு கையை வந்து கொடுத்துருப்பாரு, கண்ணு தெரியாதவங்க கண்ணு தெரிய வைப்பார், நடக்க முடியாதவங்க நடக்க வச்சிருப்பார், பேச முடியாதவங்களுக்கு பேச வச்சிருப்பார். இந்த மாதிரி நிறைய சுகத்தை கொடுத்துருப்பார். ஆனா இந்த அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் போய் தான் வந்து தொட்டு சுகம் தந்திருக்கார், வார்த்தையை அனுப்பி சுகம் தந்திருக்காரு. ரெண்டு தடவை மாத்தி மாத்தி ஆண்டவர் வந்து இந்த விஷயத்த வந்து செஞ்சிருப்பார். அவங்களுக்கு வந்து சுகத்தை அநேகருக்கு வந்து சுகத்தை கொடுத்து ஆண்டவர் வந்து மகிழ்ச்சினால நிரப்பியிருக்கார். ஸோ நம்ம வாழ்க்கையில நிச்சயமா ஆண்டவர் வந்து சுகத்தை கொடுக்குற வல்லவராக இருக்கார். இந்த நாள்ல இப்ப இந்த கேட்டுட்டு இருக்க யாராவது வந்து சுகத்துக்காக ஆண்டவர்கிட்ட வந்து வேண்டுதல் செஞ்சு நெடு நாளா காத்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நோக்கி வந்து நன்றியோட நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எனக்கு நீங்க இந்த சுகம் தர உங்களால முடியும், உங்களுக்கு சித்தம் உண்டு, நான் சுத்தமாக விரும்புறேன் ஏசப்பா, நீங்க எனக்கு சுகம் தாங்க, என்னைய சுத்திகரிங்க, பரிசுத்தமாக்குங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க பரலோகத்துல இருக்கிறீங்க, நினைச்சா ஆண்டவர் ஒரு என் பக்கத்துல வந்து நின்னுருவீங்க, நான் அழுந்து அவங்களால தாங்க முடியாதுப்பா, இந்த வேதனைனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வேதனைப்படுறேன், அழுகிறேன், எனக்கு வந்து சுகம் தாங்க, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், நீங்க பக்கத்துல வந்து நின்னுருவீங்க, நின்று வந்து என்னை தொட்டு என்னை சுகமாக்குங்க. எப்படிப்பட்ட வியாதியெல்லாம் உங்களால சுகமாக்க முடியும். ஏன்னா நீங்க யெகோவா ராஃபா, சுகமளிக்கிற தெய்வனா நீங்க இருக்கிறீங்க. நீங்க வாங்கப்பா, என் மத்தியில வந்து நில்லுங்கப்பா, என்னை தொடுங்கப்பா, என்னை சுகம் தாங்கப்பா, என்னை சாட்சியா நிறுத்துங்கப்பா, எனக்குள்ள இருக்க அந்த வியாதி, இந்த வலிகள் எல்லாம் நீக்கி ஆண்டவரே என்ன சொல்றா, எனக்கு சுகம் தந்து பிறருக்கு ஆசீர்வாதமா மாத்துங்க. எனக்கு நீங்க சுகம் தந்த தெய்வம், நீங்க பிறருக்கு சுகம் தந்த வல்லவரா இருக்கிறீங்க. நான் போய் யார் யாருக்கெல்லாம் கை வச்சு ஜெபிக்கிறனோ, உங்களோட வார்த்தை இயேசுன்ற நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறனோ, அவங்களுக்குள்ள அந்த ஹீலிங் நடக்கணும் ஏசப்பா, அவங்களுக்குள்ள சுகம் உண்டாகணும் ஏசப்பா. அவங்களும் மற்றவங்களுக்கு ஜெபிக்கும் போது அவங்களுக்குள்ளேயும் அந்த சுகம் உண்டாகணும்ப்பா. இந்த சுகமளிக்கிற வல்லமை ஆண்டவரே ஏசப்பா, இந்த செயின் வந்து நிக்காம கண்டினியூஸா பாஸ் ஆகிட்டே இருக்கணும் ஏசப்பா. வல்லமையா நீங்க எடுத்து எல்லாரையும் பயன்படுத்தணும். சுகமளிக்கிற கர்த்தரா நீங்க என் மத்தியில வந்து பிறருக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா, உங்களை நாம மகிமைப்படணும் அப்படின்னு சொல்லி பாரத்தோட நிச்சயமா நீங்க ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது நிச்சயமா இந்த நிமிஷத்தை ஆண்டு சுகத்தை பெற்று ஆண்டவர் சுகம் தந்து உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்துறவராக இருக்கார். ஸோ விசுவாசத்தோட ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவோம். நிச்சயமா ஆண்டவரோட வார்த்தை நமக்குள்ளாக கடந்து வந்து முற்றிலுமா எல்லா வியாதியிலிருந்து, பிசாசு பிடியிலிருந்து எல்லாவற்றிலும் நம்மளை நீக்கி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி நோயற்ற வாழ்க்கையை வாழ்ற பிள்ளைங்களா ஆண்டவர் நம்மளை சாட்சி உள்ள பிள்ளைங்களா நிறுத்தி பிறருக்கு ஆசீர்வாதமா மாற்றுவார். விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆமீன்.